நகரேஷு காஞ்சி என்று காளிதாசனால் போற்றப்பட்ட காஞ்சி மாநகரத்தில் அருள்மிகு காமாட்சி அம்பாள் சமேத திருவீரட்டானேஸ்வரர் ஆலய புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஜூன் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சி காமகோடி ஜகத்குரு பூஜ்ய ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் முன்னிலையில் இந்த கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது.
ஹரஹர பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் வைகாசி மாதம் 20ஆம் தேதி ஜூன் 2, 2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9 மணிலிருந்து 10 மணிக்குள்ளாக நாங்கள் பரம்பரை அறங்காவலாக இருக்கும் 63 நாயன்மார்களில் ஒருவரான சாக்கிய நாயனார் கல்லெறிந்து வழிபட்டு முக்தி பெற்ற தலத்தில் காமாட்சம்பா சமேத திருவீரட்டானேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம் காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் திருக்கரங்களால் நடைபெற உள்ளது. அனைவரும் தவறாது கலந்து கொண்டு இறைவன் அருள் பெறும்படி பிரார்த்திக்கின்றோம்.
ஸ்ரீ குருபியோ நமக. எல்லாம் வல்ல எனது குருநாதர் காஞ்சி பெரியவர்களோட பரிபூர்ண அனுகிரகத்தால் ஜெயேந்திர பெரியவா இப்போ நடமாடும் தெய்வமாக வணங்குகின்ற பாலபரிவாளோட பெரும் கருணையால், அவரோட ஆசீர்வாதத்தால், அவரோட ஆலோசனை பேரில் இந்த சாக்கிய நாயனாரோட கோவில் கும்பாபிஷேகம் ஜூன் 2ஆம் தேதி வெகு வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. அந்த சாக்கிய நாயனார் கோவில் காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோவில் வாசல்ல அப்பா சாமி தெருவில் இருக்குது. ரொம்ப கிட்டக்க தான் இருக்குது காமாட்சி அம்மன் கோவில் வாசல்ல இருந்து. சாக்கிய நாயனார் கதை எல்லாருக்கும் தெரியும். கல்லால் ஒருவன் நடிக்கன்னு ஒரு பெரிய ஃபேமஸான பாட்டு கூட உண்டு. சாக்கிய நாயனார் பௌத்த மதத்தை சேர்ந்தாலும் அவருக்கு சிவபெருமானோட மிகுந்த ஈடுபாடு. சிவபெருமானை அவரால் மறக்க முடியவில்லை. அதனால் தினமும் அந்த சிவபெருமானை கல்லால் அடித்து ஒவ்வொரு தடவையும் கல்லால் அடிக்கும் பொழுது அதை பூவாக மாற்றிக்கொள் என்று சிவபெருமானுடன் வேண்ட அவர் அடிக்கும் ஒவ்வொரு கல்லும் பூவாக விழுந்து சிவபெருமானை பூஜித்து வந்தார். ஒரு நாள் அவர் கல்லால் அடிக்கும் பொழுது சிவபெருமானோட நெத்தியில் ரத்தம் வர, ஆகாகா எவ்வளவு பெரிய அபச்சாரம் செய்து விட்டேன், என்னுடைய குருநாதரோட உடம்பில் ரத்தம் வர வச்சு விட்டேனே, இந்த உடம்பு இனி தேவையில்லை, இந்த உயிர் தேவையில்லை என சிவபெருமானிடம் முட்டிண்டு தன்னோட உயிரை மாய்த்து கொள்ளும் பொழுது சிவபெருமான் அவருக்கு தோன்றி அவருக்கு அனுகிரகம் பண்ணி காட்சி கொடுத்து அவருடன் இரண்டர கலந்ததாக ஐதீகம். அப்பேற்பட்ட சிறப்புடைய திருக்கோவிலானது நம்ம சுந்தரரோட பாட்டில் கூட இந்த கோவிலை பற்றி வந்திருக்கு. இங்கே உலகத்தில் எங்கேயுமே காண முடியாத சித்திர பிரதிஷ்டை இங்கே தான் உள்ளது. சித்திர பிரதிஷ்டைன்னா அதாவது நடராஜருக்கும் முருகனுக்கும் பாதம் மாத்திரம் இருக்கும், எந்த விக்கிரகமும் எதுவும் இருக்காது. அதை அந்த முருகனை சித்திரத்தால் வரைந்திருப்பார்கள். அதே போல் நடராஜ பெருமானை சித்திரத்தால் வரைந்திருப்பார்கள். அவ்வளவு அற்புதமான கோவிலானது. நம்ம ராஜப்பா குருக்கள் அவளோட குடும்பத்தார ராஜப்பா குருக்கள், சண்முக குருக்கள், ராஜப்பா குருவோட மகன் மகேஷ் பரம்பரை அறங்காவலராக இருந்து அவர்களோட பெரும் முயற்சியால் எங்களுக்கு எங்கள் ட்ரஸ்ட்டுக்கு பெரியவாளோட உத்தரவின் பேரில் திருப்பணியும் கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய பெரிய பாக்கியம் கிடைத்துள்ளது. எல்லாரும் கும்பாபிஷேகத்துக்கு வந்திருந்து கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து நமது நடமாடும் தெய்வமாக விளங்குகின்ற பாலப்பெரியவாளோட திருக்கரங்களால் கும்பாபிஷேகமானது 2ஆம் தேதி காலை சரியாக 9 மணி அளவில் நடைபெற உள்ளது. இதை கண்ணூர் பக்தர்கள் அனைவரும் கும்பாபிஷேகத்துக்கு கலந்து கொள்ள வேண்டுகிறோம். கும்பாபிஷேகத்துக்கு கலை நிகழ்ச்சியாக பத்மா சுப்பிரமணியத்தின் பிரதான சிஷ்யான புஜாவந்தி பரத்தோட பரதநாட்டியம், ஒரு சின்ன வயதிலிருந்தே கதா காலட்சேபம் சொல்லக்கூடிய ஆர்த்தி இப்பயும் சின்ன குழந்தை தான் அவ மகதி வெங்கட்டோட சொற்பொழிவு மற்றும் டெல்லியிலிருந்து திருப்புகழை உலகம் முழுவதும் பரப்பிக் கொண்டிருக்கிற சித்ராமூர்த்தி தம்பதியரின் திருப்புகழ் கச்சேரி போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புனித நீர் ஊர்வலமானது வெள்ளிக்கிழமை காத்தாலே, அதாவது 31 காத்தாலே 8 மணிக்கு காமாட்சி அம்மன் கோவிலிலிருந்து காலை 7 மணிக்கு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு மடத்துக்கு வந்து மகாபெரிவா சன்னதியில் வைத்து பாலபிரிவாளரிடம் ஆசீர்வாதம் வாங்கி அனுகிய வாங்கி ஊர்வலமாக சிவகணங்கள், மேள வாத்தியங்கள் மற்றும் பேண்டு வாத்தியங்களுடன் யானை, குதிரை, ஒட்டகம் போன்ற எல்லா ஒரு மங்களகரமான நிகழ்ச்சியுடன் யாகசாலையை வந்து அடைய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எல்லாரும் எல்லா சனிக்கிழமை சாயந்தரம் அஷ்டபந்தன மருந்து சாத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எல்லா வைபவத்திலையும் எல்லாரையும் கலந்து கொள்ள விரும்பி விரும்பி அழைக்கிறேன். மகாலட்சுமி சுப்பிரமணியம் மற்றும் சண்முக சிவாச்சாரியார் மற்றும் மகேஷ் சிவாச்சாரியார் குடும்பத்தினர். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.
சுவாமி வந்து எப்படிலாம் லீலை பண்றாருங்கிற மாதிரி சாக்கி நாயனாருங்கிற வந்து ஒரு ஜெயின் ராஜாட்ட மந்திரியா இருந்துட்டு இருக்கார். மந்திரியா இருக்கும்போது இந்த ஆத்தங்கரை ஓரையா சிவலிங்கம் இருக்கிறதுனால அதுக்கு பூஜை பண்ணணும்னு ஆசை அவருக்கு. ஆனால் பூஜை பண்ணால் மதத்தை ஒத்துக்க மாட்டாலோங்கிறதுனால ஏறி ஒரு கல்லை வந்து புஷ்பம் நினச்சி போட்டுட்டே வர்றார். அந்த சுவாமி லிங்கத்துக்கு கல்லாக தான் போடுறாரு, அடிக்கலை, கல்லாவை போடுறார். புஷ்பமாக ஏற்றுக்க சொல்கிறார் சுவாமியை. சுவாமி அந்த புஷ்பமாக ஏற்றுட்டு இருக்காரு. ராஜாக்கு இது தெரிய வந்தது. ராஜா வந்தால் சிரசேதனம் அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் சரி இதான் எனக்கு கடைசி நான் சொல்லிட்டு பெரிய கல் எடுத்து சுவாமிக்கு அப்படியே இருக்கும். அது அப்படியே புஷ்பமாக மாறி சுவாமி பிரத்யட்சமாக காட்சி கொடுத்து அவருக்கு மோட்சம் கொடுக்குறார். காஞ்சிபுரத்தில் 3 மோட்சம் அடைந்த நாயன்மார்கள். ஒன்று வந்து ஒரு மகாராஜா, அவர் நியாயம் அடைகிறார். அப்புறம் திருக்குறுப்பு துணி துவச்சி அவர் வந்து மோட்சம் அடைந்தார். இவர் சாக்கிய நாயனார் கல்லால சுவாமிக்கு பூஜை பண்ணி மோட்சம் அடைறார். அந்த கும்பாபிஷேகம் மகாலட்சுமி மாமி தான் பண்றா. மகாலட்சுமி மாமிக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்க. சிவாய நமஹ. சிவகிருபை.
காஞ்சி மாநகரிலே திருவீரட்டானேஸ்வரர் என்னும் சிவாலயம் மிக பிரசித்தமாக மிகவும் பழமை வாய்ந்த ஆலயம் உள்ளது. அந்த ஆலயத்தில் ஜீர்ணோத்தார அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ரொம்ப விமர்சையாக மகாகுருடைய அனுகிரகத்தினாலும் பூஜ்ய ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சுவாமிகளினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலும் ரொம்ப வைசிஷ்டமாக நடக்க போகிறது. இந்த கோவிலுடைய ஆலய திருப்பணியை நம்மளுடைய திருப்பணி செம்மல் ஸ்ரீ மகாலட்சுமி சுப்பிரமணிய மாமி அவங்களுடைய குழுவினாலையும் ஸ்தபதி திரு ரமேஷ் ஸ்தபதி அவருடைய மேற்பார்வையில் சிவார்ப்பணம் ட்ரஸ்ட் மூலியமாக, அதாவது எண்ணற்ற சிவாலயங்கள் பேர்லேயே இருக்கு சிவார்ப்பணம்னு, அந்த சிவனுக்காக அர்ப்பணம் பண்ணுறதுக்காகவே நிறைய தர்ம கையங்கள் பண்ணிட்டு இருக்கா. அப்படி சிவார்ப்பணம் ட்ரஸ்ட் மூலியமாகவும் மகாலட்சுமி சுப்பிரமணிய மாமி மூலியமாகவும் கிட்டத்தட்ட இது கும்பாபிஷேகம் நடந்து 31 வருஷத்துக்கு மேலே ஆகிறது. ஸோ ரொம்ப ஜீரணமாக இருந்த சிவாலயத்தை மாமி ரொம்ப வைசிஷ்டியமாகவும் ரொம்ப விமர்சையாகவும் கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்ட்டு சங்கல்பம் பண்ணிட்டு இன்னைக்கு அதுக்குண்டான துவக்க விழானது நிறைவுற்றது.
காஞ்சிபுரம் அப்பாராவ் தெருவில் காமராஜ் நகரில் உள்ளது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள் 31ஆம் தேதி மே மாதமே தொடங்க உள்ளது. ஆகவே பக்தர்கள் எல்லோரும் திரளாக வந்திருந்து இந்த புனித நிகழ்ச்சி யாவற்றிலும் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீ மகாலட்சுமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் வி சண்முக குருக்கள் மகேஷ் ராஜப்பா சிவாச்சாரியார் அவர்கள் சார்பாக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அருசமயத் தலைவராய் நின்றவர் கண்பராய் மறுசமயச் சாக்கியர்த்தம் வடிவினால் வரும் தொண்டர் உறுதி வரம் சிவலிங்கம் கண்டு வந்து சிவலிங்கம் கண்டு வந்து கல் எறிந்து மறுவில் சரண் பெற்ற திறமறிந்தபடி வழுத்துவாம். வார்கொண்ட வனமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். அகநிறைந்த பேருவகை அடங்காத ஆதரவால் மகவும் மகிழ்ந்து அப்பார்கள் வன்மை புரி செயலினால் இகழ்வனவே செய்தாலும் இளம் புதல்வர்க்கின்பமே நிகழுமது போல் அதற்கு நீள் சடையார் தாம் மகிழ்வார்.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.